இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். லெபனானில் நடந்த குண்டுவெடிப்பு. அங்கு வசிக்கும் சுவிஸ் குடிமக்களை சுவிஸ் வெளியுறவுத்துறை பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தல். சூரிச் நகர கவுன்சில் பள்ளிகள் மற்றும் மருத்துவமனை கட்டிடங்களில் மொபைல் ஆண்டனாகளை நிறுவுவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் யாசகம் தொடர்பான புதிய கட்டுப்பாடுகள், சந்தைகள் மற்றும் பொது இடங்களில் வரையறைகள் அறிமுகம். அடுக்குமாடி குடியிருப்பில் இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் மர்மமான முறையில் மரணம், சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இருவர் கைது. மனித உறுப்புகளின் வயதினை குறைக்கும் புதிய கண்டுபிடிப்பு, சுவிஸ் ஆராய்ச்சியாளர்களின் பரிசோதனை முடிவுகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 041 562 7945.
கடந்த செவ்வாய்க்கிழமை லெபனானில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து பெடரர் வெளியுறவுத்துறை கடும் கவலையை தெரிவித்துள்ளது. சமூக ஊடகத் தளமான எக்ஸ் தளத்தில் ஒரு அறிக்கை வெளிவந்துள்ளது. அதில் பிராந்தியத்தில் நிலைமை மேலும் மோசமடைவதை தவிர்ப்பதற்காக அனைத்து தரப்பினரும் கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவத்தின் பின்னர் லெபனான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு குறித்து பெரும் அச்சம் காணப்படுகிறது. இதனால் சர்வதேச சட்டங்கள் மதிக்கப்பட்டு குடிமக்கள் பாதுகாப்பாக உணரப்பட வேண்டும் என்று FDFA வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்களின்படி 2023ஆம் ஆண்டில் லெபனானில் 985 சுவிஸ் மக்கள் வசித்து வந்துள்ளனர். தற்போது FDFA லெபனானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளது மற்றும் சுவிஸ் நாட்டினர் லெபனானில் பாதுகாப்பாக உணரவில்லை என்றால் சாத்தியமான சூழ்நிலையில் அங்கிருந்து வெளியேறுமாறு FDFA அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாடசாலை கட்டிடங்கள் மற்றும் மருத்துவமனை போன்ற இடங்களில் மொபைல் போன் ஆண்டனாக்களை நிறுவுவதற்கான தடையை சூரிச் நகர கவுன்சில் அதிகாரப்பூர்வமாக நீக்கியுள்ளது.
2002 முதல் நடைமுறையில் உள்ள குறித்த தடையானது ஆண்டனாக்களில் இருந்து வரும் கதிர்வீச்சினால் உடலுக்கு ஏதும் தீங்குகள் ஏற்படக்கூடும் என்ற காரணத்தினால் உருவாக்கப்பட்டதாகவும், தற்போது இக்கதிர்வீச்சுகளினால் பாதிப்பு இல்லை, அதாவது பாதுகாப்பான அளவிலேயே தற்போது கதிர்வீச்சுகள் வருவதாகவும் சுட்டிக்காட்டிய கவுன்சில் இத்தடையை தற்போது நீக்கியுள்ளது. இக்கதிர்வீச்சுகள் தொடர்பான மதிப்பீட்டின் பின்னர் நகர கட்டடங்களில் 5G ஆண்டனாக்களை நிறுவ முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சூரிச் நகரம் முழுவதும் மொபைல் நெட்வொர்க் கவரேஜை இன்னும் மேம்படுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கதிர்வீச்சு தொடர்பாக ஆண்டனாவின் செயல்பாட்டை உறுதி செய்வது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பிய நீதிமன்றம் யாசகம் பெறுவது தொடர்பான விதிகளை ரத்து செய்ததை அடுத்து சுவிட்சர்லாந்தில் வாட்ஸ் மாகாணம் யாசகம் பெறுவது தொடர்பிலான சட்டத்தை மாற்றி வருகின்றது. புதிய சட்டத்தில் யாசகம் பெறுவதை அனுமதித்தாலும் ஆக்ரோஷமான அல்லது சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை தண்டிக்கும் வகையில் இச்சட்டம் காணப்படுகின்றது. குறிப்பாக சந்தைகள், பள்ளிகள் மற்றும் பொது இடங்களுக்கு அருகில் யாசகம் பெறுவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசியல்வாதிகள் விவாதித்தது குறிப்பிடத்தக்கது. 2018ஆம் ஆண்டில் யாசகம் எடுப்பது தடை செய்யப்பட்டது. ஆனால் தற்போது ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் யாசகம் எடுப்பதை ஒட்டுமொத்தமாக தடை செய்வது கடுமையான விடயம் என்றும் மக்களின் உரிமைகளை மதிக்கவில்லை என்றும் நீதிமன்றம் முடிவு செய்தது. இதன் காரணமாக வார்டு அரசாங்கம் அதன் சட்டத்தை புதுப்பிக்க வேண்டியிருந்தது. இதனால் அவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பில் புதிய சட்டத்தை முன்மொழிந்தனர். குறித்த சட்டத்தில் வழிப்போக்கலர்களை தொந்தரவு செய்தல் அல்லது அழுத்தம் கொடுக்க கூடாது எனவும், சில பகுதிகளில் எரிச்சலூட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் யாசகர்கள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளாட்புரூக்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஏர்பிஎன்பி அப்பார்ட்மெண்ட் ஒன்றில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போலீசார் சந்தேகத்தின் பேரில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இருவரை கைது செய்துள்ளனர் என தெரியவருகின்றது. குறித்த ஏர்பிஎன்பி அப்பார்ட்மெண்ட் பற்றி அருகில் வசிக்கும் மக்களிடம் விசாரித்த போது அங்கே ஆள் நடமாட்டம் மிகவும் குறைவாக காணப்படும் எனவும் யார் யார் அங்கு குடியிருக்கிறார்கள் என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை எனவும் தெரிவித்தனர். குறித்த சடலத்தை மீட்பு பணியாளர்கள் முதலில் கண்டுபிடித்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் மருத்துவ அவசர சேவை மற்றும் கண்டோனல் போலீசாருக்கு இதைப்பற்றி தெரியப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்த நபர் 34 வயதை உடைய இலங்கையைச் சேர்ந்தவர் என கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். 40 மற்றும் 54 வயதை உடைய சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இருவரை கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்தில் கைது செய்துள்ளனர். அவர்கள் இறந்து போன நபரின் குடியிருப்பில் தங்கியிருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த நபரின் மரணத்திற்கான காரணம் என்னவென்று குறித்து சூரஜ் மாநில போலீசார் மற்றும் சூரஜ் கண்டோனல் அரச வக்கீல் அலுவலகம் ஆகியவற்றால் தொடர்ந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றது எனவும் சம்பவ இடத்தில் தடயவியல் போலீசார் சோதனை நடவடிக்கையில் உள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மனித உடலில் காணப்படும் உறுப்புகள் வயதாகும் தன்மை ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபடுவதற்கான காரணத்தை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த முதிர்ச்சி அடையும் தன்மை உறுப்புகளில் காணப்படும் செல்களை பொறுத்தே வேறுபடுகின்றது என கண்டுபிடித்துள்ளனர். அதாவது ஒவ்வொரு செல்லும் அதில் ஏற்படும் பிரச்சனைகளை சரியாக்கும் தன்மை கொண்டது. எல்லா செல்களும் ஒரே மாதிரியாக சிக்கல்களை சரி பார்க்காதது இதற்கு காரணம் என்று தெரிவித்தனர். உதாரணமாக நமது கல்லீரலில் காணப்படும் செல்களானது அடிக்கடி பிரிவடையாது மற்றும் நமது தோலில் காணப்படும் செல்களானது அடிக்கடி பிரிவடையக்கூடியது. கல்லீரலில் காணப்படும் செல்களை விட தோலில் காணப்படும் செல்கள் அவற்றின் DNA இல் ஏற்படும் பிழைகளை அடிக்கடி சரிபார்க்கும் எனக் கூறப்பட்டுள்ளது. இதனால் தோலில் காணப்படும் செல்களின் வயதாகும் தன்மை கல்லீரல் செல்களை விட அதிகம் என கூறப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பானது நமது உறுப்புக்கள் வயதாகும் தன்மையை குறைப்பதற்கான வழிகளை கண்டறிய உதவலாம் என ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.